Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாவில் விஸ்டா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாவில் விஸ்டா. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எல்எஸ் கொத்ரச்சி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இது ஒரு டீசல் வண்டி தான். இன்சூரன்ஸ் வந்துட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கலாம் சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window. TN 30 AV 8127 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.